ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஆழ்வார் ஆச்சாரியன் ஸ்ரீயப்பதி திருவடிகளே சரணம். இன்னைக்கு நம்ம 108 திவ்ய தேசத்துல சென்னைக்கு பக்கத்துல இருக்க ரொம்பவும் பிரசித்தமான கஷேத்திரம். அமாவாசைக்கு அமாவாசை பக்தர்கள் போய் குவிந்து இந்த பகவானோட அனுகிரகத்தை பெற்றுண்டு வருவா. அப்பேற்பட்ட உயர்ந்ததான கஷேத்திரம் thiruvallur ல இருக்க ரொம்பவும் அழகு பொருந்திய மேன்மை பொருந்திய எல்லா குணலட்சணங்களும் உடைய ஸ்ரீமன் நாராயணனுடைய ஸ்வயம் அர்ச்சா விக்கிரகமாக விளங்கும் thiruvallur ல இருக்க வீரராகவ பெருமாளை பத்தி பார்க்க போறோம். அயத்ன சங்கல்பித சர்வலோக சர்காபவர்க்க ஸ்திதி சம்விதானம் அநாதி மத்யாந்தமசேஷநாதம் கிங்கேஹநாதம் சரணம் பஜாமி. இந்த இடத்துல பகவான் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா படுத்த திருக்கோலத்தோட காட்சி. கனகவல்லி தாயார் இங்க இருக்க தாயார், வசுமதின்னு இவளுக்கு திருநாமம். தீர்த்தம் ஹிருதாபநாசினி. ஆழ்வார்கள் திருமழிசை ஆழ்வார் மங்களாசாசனம். நாகத்தனை குடந்தை வெஃகா திருயவுள் நாகத்தனை அரங்கம் பார்க்கடல் நாகத்தனை பார்க்கடல் கடைந்த ஆதி நெடுமால் அனைத்தமான் கருத்தனாவான்ற மாதிரி ஒரே ஒரு பாசுரத்தினால மங்களாசாசனம். திருமங்கை ஆழ்வார் காசையாடின் 10 பாசுரத்தினால இந்த பெருமாளுக்கு மங்களாசாசனம். காசையாடி மூடியோடு காதல் செய்வதான் அவனூர் நாசமாக நம்பவல்ல நம்பி நம்பெருமான் வேயினென்ன தோல் மடவார் வெண்ணை உண்டான் இவன் என்று ஏச நின்ற எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. அது மட்டும் இல்லாம நம் சுவாமி தேசிகன் கிங்குருஹே ஸ்துதின்ற ஸ்தோத்திர கிரந்தத்தையும் இந்த பகவானுக்காக அனுகிரகித்திருக்கார். இந்த கோவிலை அகோபல மடத்துலக்காரா பராமரிச்சுண்டு வரா. இந்த கோவில்ல 5 அடுக்கு ராஜகோபுரம் இருக்கு. இது பல்லவர்களாக கட்டப்பட்டது, 9ஆம் நூற்றாண்டு கட்டப்பட்டதுன்னு சொல்றா. இந்த கோவிலுக்குள்ள பார்த்தீங்கன்னா நுழைஞ்சதுமே கொடி கம்பம் எல்லாம் இருக்கும், துவஜஸ்தம்பம் இருக்கும். உள்ள நுழைந்ததுமே கருடனுக்கு எதிர பகவான் அழகா புஜங்க சயனத்துல காட்சி. இவரோட வலது கையை பார்த்தீங்கன்னா சாலிகோத்திர முனிவரோட திரு சிரசுல தலை வச்சு கையை வச்சுருப்பார். இடது பக்கம் பிரம்மாவுக்கு உபதேசம். அவ்வளோ அழகா திருக்காட்சி கொண்டிருப்பார் இந்த பகவான். உள்பிரகாரத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார் லக்ஷ்மி நரசிம்மர் சன்னதி. வெளிப்பிரகாரத்தை நீங்க வரும்போது கனகவல்லி வசுமதி தாயாரோட சன்னதி. அடுத்தது பார்த்தீங்கன்னா வேணுகோபாலன் நம்மாழ்வார் சன்னதி. அடுத்தது ராமபிரானோட சன்னதி. சீதாபிராட்டி லக்ஷ்மணனோட அழகிய திருக்கோலத்தோட அங்க ஸ்ரீராமர் காட்சி. அடுத்தது ஆண்டாள் தேசிகர் சன்னதி உண்டு. தேசிகருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆண்டாள் சன்னதி. ஆண்டாள் சன்னதியை ஒட்டியே பார்த்தீங்கன்னா மடத்து புக் ஸ்டோர் புஸ்தக விற்பனை நடக்கும். எல்லா விதமான சம்பிரதாய புத்தகங்களும் இங்கு கிடைக்கும். பாஷ்யம், ஸ்ரீ பாஷ்யத்திலேருந்து கீதா பாஷ்யத்திலேருந்து அனைத்து புஸ்தகங்களும் இங்க கிடைக்கிறது. அடுத்தது ஆண்டாள் சன்னதியிலேருந்து வெளியில வந்த உடனே கோசாலை இருக்கு. அதாவது நிறைய பசுமாடுகள் கட்டி வச்சு கோவிலுக்குள்ளேயே பராமரிச்சுண்டு வரா. அங்கேயும் நம்ம சேவிச்சுண்டு. அடுத்து பார்த்தேன்னா பெருமாளுடைய திருவடியோடைய இடத்துல வெளி பிராகாரத்துல அந்த இடத்துல திருவடி வச்சு அதுக்கு மேல உப்பையும் மிளகையும் போட்டு நோய்கள் தீரணும்னு பிரார்த்திச்சுப்பா. அதை பிரதட்சணமா வரும்போது அடுத்தது ராமானுஜர் உடையவர் சன்னதி. அடுத்தது பார்த்தீங்கன்னா நவராத்திரி மண்டபம்னு இருக்கும். அது பக்கத்திலேயே கோவிலோட நிர்வாக அறையும் உண்டு. இவ்வளோ அழகான இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சேவிச்சுண்டே இருக்கலாம் போல. பகவான் அத்தனை அழகா திருக்காட்சி கொண்டிருப்பார். இதோட ஸ்தல புராணத்தை பார்க்கும்போது புருன்ற முனிவர் யாகத்தின் பயனாக அவருக்கு சாலிகோத்திரன்ற முனிவர் மகனாக பிறக்கிறார். இந்த சாலிகோத்திரருக்கு ஒரு வழக்கம், தினமும் ஒரு அதிதிக்கு உணவு கொடுத்த அப்புறம்தான் தான் உணவு எடுத்துக்கணும்னு. அதே மாதிரி ஒரு நாள் காத்துன்னு இருக்கும்போது பகவானே வந்து வயதான ஒரு கிழவர் ரூபத்துல வந்து அதிதியா வந்து இவரிடம் சாப்பிட்றார். சாப்பிட்டவர் இன்னும் எனக்கு பத்தலைன்னு ஒண்ணு சாலிகோத்திர மகரிஷி தனக்கு இருந்த உணவையும் சேர்த்து அவருக்கு கொடுக்கிறார். சாப்பிட்ட உடனே பகவான் களைப்போட நான் எங்க போய் படுத்துக்கிறதுன்னு கேட்கும்போது தன்னோட இடத்த காமிச்சு இங்கேயே படுத்துக்கோங்கன்றார். அங்க போய் பகவான் அழகா பள்ளி கொண்டிருக்கிறார். பகவானோட அழகை பார்த்தேன்னா பகு அழகா இருக்கும் இந்த இடத்துல. ஆதிசேஷன் படுக்கையில பார்த்தேன்னா பகவான் அழகா வலது கையை வந்து சாலிகோத்திர மகரிஷி மேல கையை வச்சுண்டு புஜகத்தை புஜங்க சயனமாக இங்க ரொம்ப அழகாக திருக்காட்சி கொண்டிருப்பார் இந்த பகவான். ஸ்ரீதேவி தாயார் இந்த இடத்துல வசுமதின்ற பெயரோட திலீப மகாராஜானுக்கு மகளாக பிறக்கிறா. அப்போ வீரநாராயணன்ற பேரோட வேட்டைக்கு சென்ற பெருமாள் இந்த தாயாரை மனம் முடிக்கிறார். அதுக்கப்புறம் தான் பெருமாளுக்கு திருவள்ளூர்ன்ற கஷேத்திரத்துக்கு பேர் திரு வைத்திய வீரராகவன்ற நாமமும் பகவானுக்கு வருது. அதுக்கு முன்னாடி வரை பகவானுக்கு கிங்குருகேஷன்ற திருநாமமே. இந்த வைத்திய வீரராகவ பெருமாளை சேவிக்கிறதுனால எல்லா விதமான நோய்களும் போகுன்ற ஒரு ஐதீகம் இங்க உண்டு. வெளியில கோவிலுக்கு வெளியிலேயே பார்த்தீங்கன்னா உலோக தட்டுனால உருவங்களை, ஆண் பெண் உருவங்களை எல்லாம் வைப்பா, கால் கையெல்லாம். அதை வேண்டிண்டு இந்த இடத்துல இருக்க உண்டியில சமர்ப்பணம் பண்றதுனால நோய்கள் தீரும் அப்படின்ற வழக்கம் இங்க பல்லாண்டு காலமாக இருக்கு. ஐந்தடுக்கு ராஜகோபுரத்தோட காணப்படும் இந்த திருக்கோவில்ல வீரராகவ பெருமான் வைத்திய வீரராகவனாக இங்க காட்சி தரார்.
பிரம்மாவுக்கு உபதேசம் தரும் உபதேச முத்திரையோடையும் இங்க காட்சி தரார். அதாவது இந்த பெருமாளோட மூலவர்களுக்கு பார்த்தேன்னா சந்தன தைலத்தினால மட்டும்தான் அபிஷேகம், உற்சவர்களுக்கு மட்டும்தான் பால், நெய், மோர், தயிர், வெண்ணெய் எல்லா விதமான நம்ம என்னென்ன அபிஷேக பொருட்கள் இருக்கோ அத்தனையாக உற்சவர்களுக்கு தான் அபிஷேகம். மூலவருக்கு சந்தன எண்ணெயால் மட்டுமே அபிஷேகம். இந்த கோவில்ல இருக்க வைத்திய வீரராகவ பெருமாள் தை அமாவாசை அன்னைக்கு தான் சாலிகோத்திரருக்கு திருக்காட்சி கொடுத்தார். அதனால தை அமாவாசை இங்க ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படும். அமாவாசை தோறுமே இங்க ரொம்ப விசேஷம். பெருமாளை பார்க்கறதுக்கு பார்த்தேன்னா அத்தனை லட்சம் மக்கள் வந்து சேருவா. நிக்கிறதுக்கு கூட இடம் இருக்காது. அவ்வளோ கும்பலும் நெரிசலுமாக பகவான் அலமோது இன்றைய தினம் அருள் பெற்று அவனுடைய அனுகிரகத்தினால நோய் தீரும்ன்ற ஐதீகம் இங்க ரொம்ப ஜாஸ்தியாக காணப்படும். அதே மாதிரி பார்த்தேன்னா தர்ப்பணங்களும் கோவிலோடைய தீர்த்தத்துல நடக்கும். அமாவாசை தர்ப்பணம்ன்றது இங்க வந்து பண்றது ரொம்ப விசேஷம். யாருக்கெல்லாம் தீராத நோய் இருக்கோ இந்த ஹித்தாபநாசினில நீராடி தன்னுடைய நோய் தீரும்ன்ற நம்பிக்கையோட ஒரு ஒரு பக்தர்களும் இந்த வழிபாட்டுல ஈடுபடுறா. அந்த தை அமாவாசை, அமாவாசை, அதே மாதிரி முடிக்காணிக்கை கொடுக்கறதும் இங்க ரொம்ப பிரசித்தம். பெருமாளுக்கு முடிக்காணிக்கை கொடுத்தா எல்லா நோயும் தீர்க்கப்படும்ன்ற ஐதீகமும் நம்பிக்கையும் இங்க இருக்க மக்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியா உண்டு. அது நிதர்சனமான உண்மையும் கூட. சிவபகவானே தனக்கு பார்த்தீங்கன்னா பிரம்மாவால ஏற்பட்ட அந்த பிரம்மஹர்த்தி தோஷத்தை போக்குறதுக்காக இந்த ஹித்தாபநாசினியில நீராடி பகவானை சேவிச்சதாகவும் ஒரு ஸ்தல புராணம் இருக்கு. அதனால பகவானை சேவிச்ச அவர் அந்த இடத்திலேயே ஒரு கோவில் கொண்டு குடியிருக்காரு. இங்க கோவிலை விட்டு வெளியில வந்தனும் சிவன் சன்னதியும் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வலது பக்கத்துல இருக்கும். ஏன்னா சிவபகவான் இந்த பகவானை சேவிச்சு தன்னுடைய தோஷத்தை நீக்கப்பட்டார் அப்படின்ற ஐதீகமும் இங்க உண்டு. இந்த ஸ்தலத்துல நம்ம அமாவாசைன்றது ரொம்ப விசேஷம். அது மட்டும் கிடையாது, இந்த பகவானுக்கு ஏகப்பட்டமான உற்சவங்களும் உண்டு. இதுல பிரம்மோற்சவம், சித்திரை உற்சவம், தை உற்சவம், பங்குனி உற்சவம்ன்றது ரொம்ப சிறப்பா நடைபெறும். புரட்டாசி மாசத்துல சனிக்கிழமை தோறும் பகவானை சேவிக்கிறதும், அது மட்டும் இல்லாம புரட்டாசி நவராத்திரி உற்சவம் ரொம்ப பகு அழகா 10 நாள் உற்சவம். பகவான் காத்தாலையும் சாயங்காலம் வெளிப்புறப்பாடுகள் நடைபெறும். அது மட்டும் கிடையாது, எல்லா ஆழ்வார் ஆச்சாரியர்களுடைய திருநக்ஷத்திரத்தப்பவும் புறப்பாடுகள் ரொம்ப பகு அழகா பகவானுக்கு ஏல பண்ணுவா. நாத கோஷ்டிகள் எப்பயும் பெருமாளோட இருந்து நாதம் வாசிச்சுண்டே நாதஸ்வரம் மேலதாளத்தோட தான் பகவான் எல்லா புறப்பாட்டுக்கும் வெளியில வருவார். அதை பார்க்கறதுக்கே கண்கோடி வேணும்.
வைகுண்ட ஏகாதேசி அத மாதிரி உற்சவங்களும் இங்க சிறப்பா நடைபெறுறது. அப்பேற்பட்ட எல்லா நோயும் தீர்க்கக்கூடிய இந்த பகவானை, அதாவது இந்த பகவான மாதிரி ஒரு அழகான பகவான் உண்டோன்னு கேட்டா லோகத்துல கிடையாதுன்ற மாதிரி அத்தனை அர்ச்சா விக்கிரகமும் அழகாக இருந்தாலும் இந்த பகவானோட அழகை சேவைக்கிறதுக்கு நமக்கு கண்கோடி வேணும். அத்தனை அழகு, அத்தனை அழகு இந்த பகவான். அவ்வளோ அழகான இந்த வீரராகவ பெருமாளோட திருவடியை பணிந்து அவனோட அனுகிரகத்தை தாயாரோடு கூடியிருக்க வசுமதி கனகவல்லி சமேதனாக இருக்க வீரராகவ பெருமாளை சேவிச்சு அங்க இருக்க ஹிருதாபநாசியில நீராடி நம்ம அவன் அனுகிரகத்தை பெறணும்னு பிரார்த்திக்கிறேன். ஆழ்வார் ஆச்சாரியன் ஸ்ரீயப்பதி திருவடிகளே சரணம்.